நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல நூறு ரூபாய் மற்றும் இருநூறு ரூபாய் பற்றி ஆர்பிஐ மிக முக்கிய புதிய தகவல் ஒன்று அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது என்ன தகவல் அப்படின்றத இப்ப நம்ம பார்த்துடலாம். ஏடிஎம்களில் பணம் எடுக்கும் பொழுது தற்பொழுது நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் நோட்டுகள் பெரிதாக கிடைப்பதில்லை. இது பெரும் சிக்கலை உண்டாக்குகிறது. இதனால் இனி அனைத்து ஏடிஎம்களிலும் நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் இருப்பதை உறுதி செய்யுமாறு வங்கிகளுக்கு ஆர்பிஐ அறிவுறுத்தியுள்ளது. மேலும் செப்டம்பர் மாதத்திற்குள் நாட்டில் எழுபத்தி ஐந்து சதவிகித ஏடிஎம்களிலும் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் தொண்ணூறு சதவிகித ஏடிஎம்களிலும் நூறு ரூபாய் மற்றும் இருநூறு ரூபாய் இருப்பதை உறுதி செய்யவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. ஸோ நீங்கள் போயிட்டு இப்போ ஏடிஎம்ல பணம் எடுக்க போறீங்க, ஒரு ஐநூறு ரூபாய் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நூறு ரூபாய் இருநூறு ரூபாய்லாம் இப்போ பெரியதளவில் ஏடிஎம்ல இருந்து வரதே கிடையாது. அதுக்கு பதிலாக ஐநூறு ரூபாய் நோட்டை தான் நம்ம அதிக அளவில் பார்த்துருப்போம். இப்போ ஆர்பிஐ எல்லா பேங்க்குக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பா நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் நோட்டுகள் ஏடிஎம்ல கிடைக்கிறத உறுதி செய்யணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் வரக்கூடிய மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளார தொண்ணூறு சதவிகித ஏடிஎம்கள்ல நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் இருப்பதை அனைத்து வங்கிகளும் உறுதி செய்யணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இனி நமக்கு ஏடிஎம்கள்ல நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் அதிக அளவுல கிடைக்கும். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for watching.